அதிர்ச்சி, துயரம், வார்த்தைகளில் அடங்காத சோகம். தமிழகத்தின் மையப்பகுதியான கரூர் ஒரே இரவில் கண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. காரணம், நடிகரும் அரசியல்வாதியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் கலந்து கொண்ட அரசியல் பேரணி. சனிக்கிழமை மாலை வேலாயுதம்பாளையத்தில் லட்சக்கணக்கானோர் திரண்டிருந்த அந்த பொதுக்கூட்டத்தில் திடீரென ஏற்பட்ட பெரும் கூட்ட நெரிசலில் எண்ணிலடங்காத உயிர்களை பழிவாங்கியிருக்கிறது. இந்த கோர விபத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதிப்படுத்தியுள்ளார். 50க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திடீரென கூட்டம் அலைமோதியது ஏன்? பாதுகாப்பு ஏற்பாடுகளில் என்ன குறைபாடு இருந்தது? தேசத்தையே உலுக்கியுள்ள கரூர் துயரம், உயிரிழந்தவர்களுக்கு நீதி கிடைக்குமா? இந்த அதிர்ச்சி சம்பவத்தின் பின்னணி என்ன? விரிவான தகவல்களுடன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் நடிகர் அரசியல்வாதி விஜயின் கரூர் பேரணியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கரூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அளித்த தகவலின்படி இந்த கூட்ட நெரிசலில் 39 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் 17 பேர் பெண்கள், 12 ஆண்கள் மற்றும் 10 குழந்தைகள். மா. சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் அளித்த தகவல்படி ஆரம்பகட்ட தகவல்கள் 31 மற்றும் 36 என வேறுபட்டாலும் 39 என்பதே முதல்வரால் உறுதி செய்யப்பட்ட எண்ணிக்கையாகும். இச்சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து 10 லட்சம் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் வழங்கப்படும் என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் கரூர் மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்களை சந்தித்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். தீவிர சிகிச்சை பிரிவில் 51 பேர் சிகிச்சை பெற்று வருவதாக முதல்வர் தெரிவித்தார். பிற தலைவர்களின் இரங்கல் பல தேசங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி உட்பட பல முக்கிய தலைவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து TVK தலைவர் விஜய், என் இதயம் நொறுங்கி போனது, வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, தாங்க முடியாத வலியிலும் துயரத்திலும் துடிக்கிறேன் என்று கூறி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்.
கரூர் பேரணிக்கு எதிர்பார்த்ததை விட மிக அதிக கூட்டம்தான் காரணம் என்று சொல்கிறார்கள். சுமார் 27,000 முதல் 30,000க்கும் மேற்பட்டோர் கூடியதால் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதில் ஏற்பட்ட சவால்களே இச்சம்பவத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. போலீசார் கூற்றுப்படி முந்தைய பேரணிகளை விட கரூர் பேரணியில் கூட்டம் மிக அதிகமாக இருந்தது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். சந்திப்பில் அவர் கூறியதாவது: மிகப்பெரிய துயரத்தோடு இங்கு நிற்கிறேன். கரூரில் நடந்த இந்த கோரமான விபத்தை விவரிக்க என்னால் முடியவில்லை. விசாரணை ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். இதில் அரசியல் உள்நோக்கத்தோடு நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை. விசாரணை ஆணையம் மூலமாக உண்மை வெளிவந்த பின் நிச்சயம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். நமது மாநில வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி நடத்திய நிகழ்ச்சியில் இவ்வளவு பெரிய அளவில் மக்கள் பலியானது இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வு. வருங்காலத்திலும் இப்படி ஒரு துயரம் நடக்கவே கூடாது. அதிர்ச்சி ஆறாத சோகம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கரூர் பேரணி நடந்த கூட்ட நெரிசல் ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கியிருக்கிறது. 39 அப்பாவிகளின் உயிரை பழிவாங்கிய இந்த கோர சம்பவம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கருப்பு பக்கத்தை பாதித்துள்ளது. அடுத்து அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? துயர செய்தி கேட்ட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக பொறுப்பு அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை சம்பவ இடத்திற்கு விரைந்து செல்ல உத்தரவிட்டார். அதிகாலையிலேயே கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பத்திரிகையாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மிகப்பெரிய துயரத்தோடு இங்கு நிற்கிறேன். இந்த கோரமான விபத்தை விவரிக்க முடியவில்லை. நமது மாநில வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி நடத்திய நிகழ்வில் இவ்வளவு பெரிய அளவில் மக்கள் பலியானது இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வு. விசாரணை ஆணையத்தின் மூலம் உண்மை வெளிவந்த பின் நிச்சயம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். கரூர் பேரணியில் நடந்த இந்த துயரத்தின் முழு பொறுப்பு யாருக்கு? TVK தலைவர் விஜய் அவர்களுக்கே அனைவரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏன் செய்யப்படவில்லை என்ற கேள்விகள் தற்போது எழுந்துள்ள நிலையில் விசாரணை ஆணையத்தின் அறிக்கைக்காக அனைவரும் காத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் திமுக தான் சதி செய்துவிட்டது என்று அனைவரும் கூறி வருகிறார்கள். இது யாருக்கும் சாதகமோ பாதகமோ கிடையாது. கூட்ட நெரிசலால் ஏற்பட்ட கோர விபத்தாகும். உயிரிழந்தவர்களின் பட்டியலில் மேலும் ஒரு சோகமான தகவல் வெளியாகியுள்ளது. கரூரில் நடந்த இந்த துயரத்தில் சிக்கி சிகிச்சை பலனின்றி 2 கர்ப்பிணி பெண்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரூர் நகரமே மரண ஓலம் ஒலித்து கொண்டிருக்கிறது. சரத்குமார் அவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். நடிகரும் அரசியல்வாதியுமான சரத்குமார் இந்த கோர சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவருடைய குற்றச்சாட்டானது, விஜய் தான் முழு பொறுப்பு. கரூரில் நடந்த விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்த சோகம் நெஞ்சை உலுக்குகிறது. அதிக கூட்டம் சேருவதை விஜய் பெருமையாக எண்ணியதும் உயிர் சேதத்திற்கு முக்கிய காரணம். விஜய்க்கு தொண்டர்கள் மீது அக்கறை இல்லை. போலீசாரின் அறிவுறுத்தல்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் விஜய் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். முதல்வர் பத்திரிகையாளர் சந்திப்பில் முதல்வரிடம் பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விக்கு விஜயை கைது செய்வார்களா என்ற கேள்விக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்திருக்கிறார். அவருடைய பதில் என்னவென்றால், அரசியல் நோக்கத்தோடு எதையும் நான் சொல்ல விரும்பவில்லை. விசாரணை ஆணையத்தின் மூலம் உண்மை வெளியே வரும். அதன்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த துயர சம்பவம் பொதுக்கூட்டங்களை நடத்தும் அரசியல் கட்சிகளின் அலட்சியத்தையும் கூட்ட மேலாண்மையில் உள்ள குறைபாடுகளையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. விசாரணை ஆணையம் அளிக்கும் அறிக்கை இந்த மரணங்களுக்கு யார் பொறுப்பு என்பதை தீர்மானிக்கும்.